அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. ஒரு முக்கியமான மிக அவசியமான ஒரு தகவலை ஒரு சகோதரர் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒழு செய்கிறதுக்காண்டி கஅபத்துல்லாவை விட்டு வெளியேற வேண்டாம், உள்ளேயே அதுக்கான எல்லா வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய ஆஜிகளுடைய கவனத்துக்கு ஒரு பயனுள்ள தகவல். அதாவது ஒழு முறிஞ்சு போச்சுன்னு சொன்னால் எல்லாருமே காபத்துல்லா விட்டு வெளியே போய் ஒழு செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதுக்கு மாற்றாக உள்ளே ஏற்பாடு இருக்குது, அப்படி போக வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், காபத்துல்லாவுடைய ஹஜ்ருல் அஸ்வத் கல் இருக்கக்கூடிய பகுதிக்கு நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா பச்சை டூம் இருக்கும். இந்த பச்சை டூம் இருக்கக்கூடிய பகுதியில் அப்படியே உள்ளே வாங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் அதில் உள்ளே வந்ததுன்னா லெஃப்ட் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒழு செய்வதற்காக ஒரு இடம் ஒதுக்கி இருக்கிறாங்க. பாருங்கள், உள்ளே வந்தீங்கன்னா ஆஜிக ஒழு செஞ்சுட்டு இருப்பாங்க. பாருங்கள் பாருங்கள், ஒரு சகோதரியும் ஒரு சகோதரன் ஒழு செஞ்சுட்டு இருக்காங்க. பாருங்கள், இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் ஒழு செய்யலாம். அதனால் ஒழு முறிஞ்சு போச்சுங்கிற காரணத்துக்கு வேண்டி நீங்கள் வெளியே போய் ஒழு செய்ய வேண்டியதில்லை. காபத்துல்லால அந்த பச்சை டூம் இருக்கிற இடத்துல லெஃப்டில் ஒழு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த வசதியை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஒழு முறிஞ்சு போச்சுங்கிற காரணத்துக்காக காபத்துல்லா விட்டு வெளியே போயிடாதீங்க. வெளியே போனால் திரும்பி வர்றதுக்கு ரொம்ப சிரமம். இன்னும் நாள் அதிகமாக அதிகமாக கூட்டம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால இந்த தகவலை நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.